இப்போ வந்து நாலாண்டு காலம் ஆயிடுச்சு. நீங்கள் கூட்டணி போயிட்டு ஜெயிச்சு வந்திருக்கீங்க. இப்போ இருக்கிற தலைவர் வந்து மா இடையில மாற்றிருக்காங்க. இப்போ வந்து இருக்கிறவர் செல்வ பெருந்தகை இருக்கார் இல்லையா, அவருடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குது இப்போது?
ஓகே தான். எனக்கு வந்து அதில் வந்து பெரிய இதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து தலைமை வந்து ஒருத்தவங்களை தெரிஞ்சு தான் பதவி பதவி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க சொல்கிற விஷயங்களை நம்ம அது கீழ்ப்படிஞ்சு நடக்கணும், அதைப்படி தான் ஃபாலோ பண்ணணுன்றது தான் ஒரு ஒரு தொண்டர்களோட விஷயம். நான் அப்படி தான் நான் பார்க்குறேன். அப்படின்னும் போது ஓகே, அவர் வந்தப்போ இருந்த ஒரு வேகம் இப்போ அவர் தான் வந்து கிராம கமிட்டி எடுத்து பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து யாரும் இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் இருக்க தலைவர்கள் பெருசாக எடுத்து பண்ணலை. திருநாவுக்கரசர் வந்து இடையில எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதை வே வேகப்படுத்தி செஞ்சாங்களான்றது தெரியல. ஆனால் இத்தனை விஷயங்களும் தாண்டி இப்போ எயிட்டி பர்சன்டேஜ் வந்து இதை வந்து கடந்து போயிருக்கோம் அப்படின்னும் போது இவர் தான் அதை செஞ்சுருக்காரு. ஸோ என்றைக்குமே வந்து கட்டமைப்பு வந்து சரியாக இருக்கணும் அப்படிங்கிறது, கிரவுண்ட் ஒர்க் யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
கரெக்டு.
ஸோ அதை வந்து இவர் எடுத்து பண்ணுறது வந்து அது ஒரு நல்ல எழுச்சியை தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து சில விஷயங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாருக்கும் உண்டானது தான். அதில் சில நிர நிரடுகள் இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன்.
இருக்கு.